புதுச்சேரியை சேர்ந்த பைனான்சியர் ஜோதி என்பவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். குழந்தைகளின் கல்வி நிமித்தமாக அவரது மனைவி உதகையில் வசிக்கும் நிலையில் ஜோதி மட்டும் முதலியார்பேட்டையில் உள்ள தனது வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். வழக்கம் போல இரவு நேரத்தில் இருசக்கர வாகனத்தில் தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த அவர் முதலியார்பேட்டை மேம்பாலத்தில் நம்பர் பிளேட் இல்லாத புதிய கார் ஒன்று நிற்பதை பார்த்துள்ளார். அதன் அருகில் வெள்ளை வேட்டி சட்டையில் டிப்டாப்பாக செல்ஃபி எடுத்துக் கொண்டிருந்த இளைஞர்கள் இரண்டு பேர் ஜோதியை வழிமறித்துள்ளனர். தாங்கள் மதுரையிலிருந்து வந்துள்ளதாகவும் திரும்பிச் செல்ல நேரமாகிவிட்டதால் இரவு மட்டும் தங்குவதற்கு இடம் கிடைக்குமா என்று ஜோதியிடம் கேட்டுள்ளனர். குடிபோதையிலிருந்த ஜோதி தனக்கு தெரியாது என்று கூறி கிளம்ப முயன்றபோது தங்களது வீட்டு மொட்டை மாடியிலாவது இடம் கொடுங்கள் என்று இளைஞர்கள் கேட்டுள்ளனர். புதிய கார், டிப்டாப் உடை என இருந்த இளைஞர்களை கண்டு மனமிறங்கிய ஜோதி தனது வீட்டு மாடியில் படுக்க வைத்துள்ளார். கொசுக்கடி அதிகமாக உள்ளதென வசதி படைத்தவர்கள் போல் பேச்சு தோரணை காட்டிய இளைஞர்களை வீட்டின் ஹாலுக்கே அழைத்து சென்று படுக்க வைத்துள்ளார் ஜோதி. காலையில் எழுந்து பார்த்த ஜோதிக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. மேஜையில் வைத்திருந்த தனது மூன்று சவரன் செயின், ஐம்பதாயிரம் ரூபாய் பணம், இருசக்கர வாகனம், செல்போன் ஆகியவற்றை காணாமல் தேடிய அவர் இரண்டு இளைஞர்களும் தன்னை ஏமாற்றி கொள்ளையடித்து சென்றதை அறிந்து சோகமடைந்தார். அவரது புகாரின் பேரில் முதலியார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். கொள்ளை சம்பவத்தில் தொடர்புடைய இளைஞர்களின் புதிய கார் தங்கும் விடுதி ஒன்றில் நிற்கும் தகவல் போலீசாருக்கு கிடைத்தது. விரைந்து சென்ற போலீசார் அந்த விடுதியில் தங்கியிருந்த இரண்டு இளைஞர்களையும் கைது செய்து காரையும் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் அவர்கள் பரமக்குடியை சேர்ந்த சபரிநாதன், சந்திரசேகரன் என்பது தெரியவந்தது. சொந்த வேலை காரணமாக தங்களது புதிய காரில் சென்னை சென்ற இருவரும் வேலை முடிந்து திரும்பும்போது புதிய கார் வாங்கியதை கொண்டாட எண்ணியுள்ளனர். அதற்காக புதுச்சேரி வந்து நன்றாக மது அருந்திவிட்டு சுற்றியபோதுதான் பைனான்சியர் ஜோதியை பார்த்துள்ளனர். தற்செயலாக ஜோதியின் வீட்டிற்கு சென்று தங்கியபோது நள்ளிரவில் திடீரென எழுந்த இளைஞர்கள் மதுபோதையில் தூங்கும் ஜோதியை தவிர வீட்டில் யாரும் இல்லாததை அறிந்து பைக் உள்ளிட்டவற்றை திருடிக்கொண்டு தப்பியது விசாரணையில் தெரியவந்தது. திருடிய பணத்தில் ஜாலியாக புதுச்சேரியை சுற்றி பார்த்துக் கொண்டிருந்த நிலையில் போலீசில் சிக்கியதாக அந்த இளைஞர்கள் வாக்குமூலம் அளித்தனர். அவர்களிடமிருந்து எஞ்சிய பணம், நகை, பைக் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்த போலீசார் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மதுபோதையில் தெரியாத நபர்களை வீட்டுக்கு அழைத்து வந்து நகை, பணம் உள்ளிட்டவற்றை பறிகொடுத்த பைனான்சியர் ஜோதியின் செயலை கண்டித்த போலீசார் அவருக்கு அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர். மேலும் மதுபோதையில் இனி இதுபோன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்றும் அறிவுறுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.